இரண்டு சகோதரர்கள். சுரேஷ் மற்றும் தினேஷ் என்ற இரு சகோதரர்கள் ஒரே கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். அறுவடை திருவிழாவின் நாளில் இருவரும் கடவுளை மகிழ்விக்க விரும்பினர். சுரேஷ் கோயிலுக்கு ஒரு பெரிய கூடை நிறைய பழங்களை காணிக்கையாக கொண்டு வந்தான். அவன் நினைத்தான், நான் அதிகமாக கொடுத்தால் கடவுள் நிச்சயமாக மகிழ்வார். மறுபுறம் தினேஷ் சாலையில் விறகு சுமையை சுமக்க போராடி கொண்டிருந்த ஒரு முதியவரை கண்டான். அவன் நின்று அந்த மனிதருக்கு அதை வீட்டிற்கு சுமந்து செல்ல உதவி செய்தான். மேலும் அவருக்கு உணவும் கொடுத்தான். அன்று இரவு அவர்களின் தாத்தா கூறினார், நீங்கள் இருவரும் இன்று ஏதோ ஒன்றை கொடுத்தீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், எந்த ஒரு பழக்கூடையை விடவும் தினேஷின் இரக்கமும் நீதியும் நிறைந்த செயலில் கடவுள் அதிக மகிழ்ச்சி அடைகிறார். சரியானதையும் நீதியானதையும் செய்வதே இறைவனுக்கு சிறந்த காணிக்கை. உண்மையான ஆராதனை என்பது வெறுமன பொருட்களை கொடுப்பது மட்டுமல்ல, மாறாக நேர்மையாக வாழ்வதுதான் என்பதை சுரேஷ் புரிந்து கொண்டார். பாடம்: கடவுள் வெளிப்புற பலிகளை விட சரியான செயல்களில் உதவுவது, நியாயமாக இருப்பது, நன்மை செய்வது அதிகம் மகிழ்ச்சி அடைகிறார். பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.